அட பாவிங்களா, அக்கா உங்கள்கிட்ட காசு கொடுத்து நீங்கள் ஏதாவது அக்காவுக்கு ப்ரமோஷன் பண்ணுவீங்கன்னு பார்த்தா நீங்கள் அக்காவுக்கு ஆப் அடிக்கிறதுக்கு விஜய் சேதுபதிக்கு கண்டென்ட் எடுத்து கொடுக்குறீங்க. என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? பாவம்டா அக்கா, ஏதாவது பண்ணுவீங்கன்னு சொல்லி வீட்டுக்குள்ளே உட்காந்து ஏதோ ஒன்று பண்ணிட்டு இருக்காங்க. சரி நீங்கள் ஏதாவது பண்ணி வைப்பீங்கன்னு கடைசியில் பார்த்தா நீங்களே அக்காவுக்கு ஆப் வச்சு விட்டீங்கடா அப்படிங்கிற மாதிரி தான் மக்களே செகண்ட் ப்ரோமோ வந்து பார்த்தீங்கன்னா நடந்திருக்கு. ஸோ இரண்டாவது ப்ரோமோவில் என்ன நடந்திருக்கு? ஆனால் கண்டிப்பாக சொல்கிறேன், நம்ம அக்கா P R அக்காவுக்கு சர்ச்சையான அடி இருக்கு, வச்சு செய்ய போகிறாங்க. கூடவே லைட்டாக அங்கங்கே ஒத்துனாப்புல பக்கத்தில் இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் எதனால இந்த செகண்ட் ப்ரோமோவில் என்ன இருக்குது அப்படிங்கிறத டீகோட் பண்ணி சொல்கிறேன். ஸோ அதுக்கு முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி லைவ் அண்ட் எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட் தொடர்ந்து போட்டுட்டு இருக்கோம். ஸோ மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காம லைக் பண்ணி நம்புறேன். வீடியோ பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல பதிவு போடுங்க, சரியா? ஸோ இரண்டாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆகுது. நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வர்றாரு. வந்துட்டு என்ன கூப்பிட்றாரு அப்படின்னா, தம்பி ராணுவம் எங்கப்பா இருக்க, அடிபட்டுருச்சு, கை நல்லா இருக்காப்பா அப்படின்னு கேட்டு, தம்பி எந்திரிப்பா, உன்னை எவன்லாம் நடிக்கிறா அவன்லாம் மண்டையில தட்டி எழுப்பி விடு அப்படிங்கிற மாதிரி சொல்றாப்ல. சொன்ன உடனே வந்து பார்த்தீங்கன்னா வரிசையாக எல்லாரும் எழுப்பி நிப்பாட்டி, யார் யாரெல்லாம் நடிக்கிறான்னு சொன்னாங்களே எல்லாரையும் எழுப்பி நிப்பாட்டி வச்சிருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல சௌந்தர்யா கேட்குறாங்க, எதை வச்சு சௌந்தர்யாக்கு ஏன் நிறைய அடி இருக்குன்னு நான் சொல்கிறேன். முதல்ல சௌந்தர்யா கேட்குறாங்க, எதை வச்சு நீங்கள் நடிக்கிறீங்கன்னு சொன்னீங்க அப்படின்னு கேட்குறாப்புல. ஸோ சௌந்தர்யா வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை சார் அவர் எப்போவுமே இப்படி தான் சார் பண்ணிட்டு இருப்பாரு, நான் அதனால நடிக்கிறீங்கன்னு சொன்னேன் சார் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க. உடனே அது அடுத்த செகண்டே அப்புறம் எதுக்கு அவர் நடிச்சாருன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவர் நடிக்கலை, அதாவது அவர் உண்மையாக அடிபட்டுருச்சுன்னா நடிக்கலைன்னு அர்த்தம், அப்படி அடிப்படலைன்னா ரொம்ப கேவலமாக நடிச்சிருக்கான்னு அர்த்தம்னு ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாரு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, அவன் அடிப்பட்ட உடனே நீங்கள் சொன்னீங்க ஓகே I will accepted, நான் வந்து அக்செப்ட் பண்ணி விஜய் சேதுபதி சொல்லியிருப்பார், நான் அதை அக்செப்ட் பண்ணிக்கிறேன், ஒரு சந்தேகம் இருந்திருக்கலாம், ஓகே அக்செப்ட் பண்ணிக்கிறேன் கேமுக்காகன்னு. பட் அவன் அடிப்பட்ட ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்துமே ரெண்டு நாளாக நீங்கள் அதை தானமா சொல்லிட்டு இருந்தீங்க, அப்போ அது கேவலமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி கேட்டிருப்பாரு. என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ அது நடந்திருக்கு, சரிங்களா? ஸோ இது ஒரு பாயிண்ட் சௌந்தர்யாட்ட. அப்படியே கேமரா திருப்பினா நம்ம அன்ஷி அக்கா அஸ்வின் அக்காட்ட போய் கேட்குறாப்புல, நீங்கள் எதை வச்சு நடிக்கிறேன்னு சொன்னா அப்படின்னு கேட்டதுக்கு நம்ம அன்ஷி அக்காவுக்கு வாரம் ஃபுல்லாக தொண்டை பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும் வாய் சவுண்டு விட்டாங்கன்னா இருபது கிலோமீட்டர் கேட்கும். ஆனால் வார கடைசியில் அது பண்ணா சார், இந்த புதுப்பேட்டையில் வராருல விஷயம் இவர் தனுசு கேட்பார்ல, ஆப்ரேஷன் காசு கொடு அப்படிங்கிற மாதிரி தொண்டை கட்டும், வாய்ஸ் வராது, எதுவுமே வராது. அவ கல்லை எடுத்துட்டு போடான்னு நான் நடிப்பான்னு நினச்சேன் சார் அப்படின்னு சொல்கிறாங்க. எம்மா எம்மா நல்லா செருப்பால் அடித்த மாதிரி கேட்டார் இவர். மக்களோட குரலாக இப்போ தான் அந்த பீட்டுக்கு வந்திருக்கா, அந்த பீட்டுக்கு வந்திருக்காரு நான் நினைக்கிறேன். செருப்பு எடுத்து அடித்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டார். என்னன்னா, எம்மா எம்மா நீ நடிக்கிறான்லாம் சொல்றியே, சும்மா வாயிருக்குங்கிறதுக்காக எதையும் பேசக்கூடாது அன்சிதா. இதே மாதிரி தானே ஏஞ்சல் அண்ட் டீமன் டாஸ்கில் டீமனாக இருந்தாலும் ஒரு அளவு வேணும்னு சொன்ன அன்சிதா இப்போ எங்கே போனாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா செருப்பால் அடித்த மாதிரி இருந்துச்சு அந்த கேள்வி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும், சரிங்களா? ஸோ கேட்டு முடிச்சிட்டாரு. இதே ஜெஃப்ரியா இருந்திருந்தா எல்லாரும் ஓடி போய் முடிஞ்சிருப்பீங்கல்ல, இதே ராணுவங்கிறதுனால கேட்கலையான்னு கேட்டது ராணுவுக்கு ஒரு ஜஸ்டிஃபை கிடைச்ச மாதிரி எனக்கு தோணுச்சு, சரிங்களா? ஸோ இதில் எதுக்குடா நீ வந்துட்டு சௌந்தர்யாக்கு அதிகமாக அடி விழுவோம், எதுக்குடா சௌந்தர்யா அவர்களோட ஃபேன்ஸ் வந்து நீ வந்து இது பண்ணுற அப்படின்னு நீங்கள் கேட்கலாம் P R குரூப்ஸை. காரணம் என்ன அப்படின்னா, இப்போது சௌந்தர்யாக்கு அதிகமாக அடி விழுகிறதுக்கு காரணம் என்னன்னா, நான் ஆல்ரெடி சொன்னதான். அது ஹாஸ்பிட்டல் போயிட்டு வந்ததுக்கப்புறமே திருப்பி திருப்பி நீ ஏமா அதை பேசியிருந்தாலும் மற்ற எல்லாருமே வந்து அன்சிதா கூட சாரி கேட்டாங்க, மற்ற எல்லாருமே சாரி கேட்டாங்க. சௌந்தர்யாவும் ஜெஃப்ரி இதை பற்றி சாரியும் கேட்கல, எதுவுமே அதை அக்செப்ட் பண்ணிக்கவும் இல்லை, சரிங்களா? அதனால ஜெஃப்ரிக்கு சௌந்தர்யாவுக்கும் ஒரு சரியான அடி இருக்கும், சரிங்களா? வச்சு செய்வார் இன்னைக்கு. ஸோ அதே மாதிரி இவங்க ஃபேன்ஸுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அவங்க பாட்டுக்கு பேசாமல் அதை கொண்டு போயிருப்பாங்க, அதை வேற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. சம்மந்தம் இல்லாமல் இவங்க விஜய் டிவி மேலே பழியை போட்டு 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 ராணுவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க விஜய் டிவி, ராணுவுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க விஜய் டிவி. ஏலே அவங்க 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 கிட்டத்தட்ட ஒரு சம்பளம் மட்டும் விஜய் சேதுபதியே பதினஞ்சு கோடி சம்பளம் கொடுக்குறாங்க, பதினஞ்சு பதினாறு கோடி கிட்ட சம்பளம் கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தருக்கும் சம்பளம் கொடுத்து தான் வேலை வாங்குறாங்க. இதில் எவனுக்கும் அவங்க சப்போர்ட் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. விஜய் டிவி பண்ணுறா, விஜய் டிவி பண்ணுறா, விஜய் டிவி மேலே ஒரு கண்டென்ட்டை திருப்பின உடனே அவங்க கடுப்பாயிட்டாங்க. இதுக்கு தான் உங்கள் அக்காவுக்கு தானே நீ இவ்வளோ ஆட்டம் போடுற, இரு உங்கள் அக்கா அடிச்சு உட்கார வைக்கிற, சத்தம் போடாம உட்காரணும், மூடிக்கிட்டு சத்தம் போடாம உட்காருங்கிற மாதிரி இப்போ இன்னைக்கு வந்து அக்கா அடிக்க போகிறாங்க. முழுக்க முழுக்க இதுக்கு காரணம் அவங்களோட அந்த குரூப்ஸ் தான், PR குரூப்ஸ் தான் காரணம். அவங்க விஜய் டிவி மேலே பழிய போட்டு அந்த ப்ரொடக்ஷன் மேலே பழிய போட்டு சப்போர்ட் பண்ணுறாங்கன்னு சொன்னோடனே அதை மெயினாக நோட் பண்ணி அதை மெயினாக நோட் பண்ணி தான் அந்த அடி உழுது, சரிங்களா? அதை நியாயப்படுத்தி ஆகணும், அவங்க அதை பண்ணலைங்கிறத நியாயப்படுத்தி ஆகணுங்கிறதே சௌந்தர்யாக்காக அடி உழுது. இதுதான் செகண்ட் ரோமோல இருக்குது. உங்களோட ஒப்பீனியன் என்னன்னு மறக்காம கமெண்ட்ல போட்டுருங்க. PR கும்பல்ஸுக்கு மிக்க நன்றிப்பா, தேங்க்யூப்பா, பாய் பாய்.